ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பரசோதியாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்சம் குசும் சாந்தம் சுபம் அதீதம் அனித்தே. ஓம் ஹரி மாய்த்தே ஆயுஷ சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பைச்ச ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வாரப்பலன்கள். இன்றைய தினம் வாரப்பலன்கள் பார்க்க போகிறோம். அதாவது ஆடி 19 முதல் ஆடி 25 வரை, அதே நேரம் ஆங்கில தேதி 4/8/2025 முதல் அதே நேரம் 10/8/2025 வரை இருக்கக்கூடிய வார பலன்கள், ஒரு வார பலன்கள். இந்த வார பலன்களை என்னென்ன பார்க்க போகிறோம், உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், கடந்த கால பிரச்சனைகள் எப்படி இருந்தது, இப்போ உங்கள் ஒவ்வொருடைய பிரச்சனையும் எப்படி இருக்குது அப்படின்றத, கடந்த காலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இனிமேல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுகள், அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். அதே நேரம் இப்போ ஒவ்வொரு விஷயமா உங்கள் தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப பாதிச்சுக்கிட்டே இருக்குது, அது எதனால் அந்த தொழில் வியாபாரமெல்லாம் பாதிக்குது, கடன் பிரச்சனைகள் தொடர்ந்து எதுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு தற்காலிக கிரகங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, உங்கள் தொழில் விருத்தி ஆகிறதுக்கு என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகம், இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, இல்லை வேறு உத்தியோகத்துக்கு போகலாமா, இல்லை இந்த உத்தியோகத்தில் எனக்கு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்றத சில விஷயங்கள் சிலருக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதற்கான ஒரு தெளிவான விளக்கங்கள், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உயர்வு, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் பெறலாம். அதனால் பொறுமையாக அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அதே நேரத்தில் ப்ரொமோஷன் சில பேருக்கு தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த ப்ரொமோஷன் வந்து எப்போ கிடைக்கும், நான் சொந்த ஊருக்கு எனக்கு ப்ரொமோஷன் ஆகி சொந்த ஊருக்கு போக முடியுமான்னு சில பேர் ரொம்ப ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. தேவையில்லாத இடம் மாற்றங்கள், தேவையில்லாத உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத உயர் அதிகாரியுடைய பிரச்சனையால் சில பேர் ரொம்ப துன்பப்படுகின்ற நிலை இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அதில் பார்க்க போகிறோம். மேலும் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், தேவையில்லாத விரை செலவுகள், இது ஏன் நடக்குதுன்னு தெரியல. குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனைகள், விரை செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. என்ன இதெல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன பரிகாரம், இது என்ன பரிகாரம் அப்படின்றதையும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும், சரிங்களா? டிக் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள். சில பேர் காலையில் அடிச்சுட்டு சாயந்தரம் சேர்ந்துருவாங்க, அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்காங்க. ஆனால் இப்போ ஏன்டா இவரோட சேர்ந்து வாழ்கிறோம், ஏன்டா இவரோட வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு கடுமையான காலங்கள் இருக்கக்கூடிய சில ராசிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம், சில பேர் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வந்து பிள்ளைகள் வந்து காதல் திருமணத்தில் ஈடுபடக்கூடிய நிலை அதிகமாக தாய் தகப்பனாருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் உண்மையிலே அந்த காதல் திருமணம் வந்து சரியான முறையில் வெற்றி அடையுமா, இல்லை அந்த காதல் திருமணம் பண்ணி வச்சா தாய் தகப்பனாருக்கு நிம்மதியாக இருப்பாங்களா, அந்த கணவன் அந்த காதலர்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம், இந்த இதில் பார்க்க போகிறோம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற, ஆவணி போகிறக்கிட்ட தொழில் தொடங்கிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. அதாவது சில பேருக்கு வந்து பின்யோகத்தில் தான் சொந்த தொழில். எனக்கு என்னை கேட்ட ஒரு 2008 ஒருத்தர் வந்து பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து 2025க்கு அப்புறம் தான், 24க்கு அப்புறம் தான் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து 2024 வரைக்கும் அவரால் சொந்த தொழில் பண்ண முடியல, ரொம்ப நட்டப்பட்டு போனார் சொந்த தொழில் பண்ணி. அதுக்கப்புறம் நான் சொன்னதை நம்பி வந்தார். அந்த மாதிரி சில பேருக்கு தாமதமாக வந்து ஒரு 40, 45 வயசு, 50 வயசுக்கு மேலே சொந்த தொழில் யோகம் இருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் கிரக நிலைகள், கால கிரகங்கள் அவங்களுக்கு அந்த சொந்த தொழிலுக்கான ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால் அவசரப்படக்கூடாது. சொந்த தொழில் பண்ணலாமான்னு சில பேர் கொஞ்சம் ஆவலோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணலாமா? இந்த சொந்த தொழில் பண்ணிட்டு கடனை வாங்கிட்டு அலையக்கூடாது. கடன்பட்டா நெஞ்சம் போர் கலங்கி வைங்கன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடக்கூடாது. அப்போ இந்த கடன் வாங்குறதுனால குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், ஒரே பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த தொழில் ஆரம்பிச்சாச்சுன்னா தொழில் வளரணும், மேலும் மேலும் வளரணும், வம்ச விருத்தி அடையணும். புரிஞ்சுட்டீங்களா? இதை பற்றில நம்ம ரொம்ப தெளிவான முறையில் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களுடைய மனக்கவலைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம முக்கியத்துவமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுடைய அபிமான பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தை, பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அந்த முறைப்படி தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்கள் ஒவ்வொருவர் யாராக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கணும், பிரச்சனைகள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையணும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில ஒரு சிறந்த உங்கள் சிறந்த நோக்கம் அதுதான். அதனால நீங்க எந்தவித ஐயப்பாடும் கவலையும் தேவையில்லை. உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கீழே நீங்க வந்து இது அதே நேரம் இது வந்து ஒரு பொதுவான பொது பலன். தற்காலிக கிரகங்களை வச்சு இந்த மாதக்கோள்கள் வருடக்கோள்கள் அப்படின்றத வச்சு தற்காலிக கிரக அமைப்புகளை வச்சு இங்கே உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பலன் சொல்றேன். அதே நேரம் ஜனன ஜாதகத்துல ஒரு தலையெழுத்து பிரம்ம எழுதியிருப்பார். அது என்ன மாதிரி தான் தலையெழுத்து எழுதியிருக்கிறாரு. அந்த தலையெழுத்துல ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இருக்கா, இல்லை திருமண வாழ்க்கையினால் அவசரப்பட்டு சில பேர் அவசரப்பட்டு திருமணம் பண்றதுனால 1க்கு 2 தாரம் ஆகிப்போகும். அப்ப 10க்கு 10 பொறுத்து தான் பார்த்தோம் அப்படிம்பாங்க. அப்ப அதெல்லாம் வந்து தெளிவான முறையில் உங்க ஜாதகம் சொல்லும். இப்ப கல்யாணம் முடிக்கலாமா, இப்போ தொழில் பண்ணலாமா அப்படின்றதான் தெளிவா உங்க தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். அதனால கொஞ்சம் பொறுமையா எதையுமே ஒரு தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே உள்ள கீழே உள்ள நம்பரை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நீங்கள் அது உங்களுடைய இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு உங்க எதிர்கால பலனை இந்த பிரம்ம 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக துல்லியமாக சொன்னால் சொன்னபடி நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கண்டிப்பாக அதில் வந்து எந்தவித மாற்றம் இல்லை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த உங்களுடைய இந்த வார பலன்கள், இந்த வாரத்தில் எப்படியெல்லாம் உங்களுக்கு யோகங்கள், நல்ல யோகங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வாரப்பலன்கள், இந்த வாரப்பலன்கள் இந்த யாருக்கு இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசிக்கு இந்த வார பலன்கள். ரிஷபராசி நேர்களே, ஆடி 19 முதல் ஆடி 25 வரை, இதற்குரிய ஆங்கில தேதி 4/8/2025 முதல் அது 10/8/2025 வரை. ஆக இந்த ஒரு வார பலன்கள் உங்களை வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகின்ற ஒரு மிகப்பெரிய சிறந்த வாரம்.
நன்மைகள் பெருகக்கூடிய வாரமாக அமைந்திருக்கிறது. நலம் தருகின்ற வாரமாக அமைந்திருக்கிறது. உங்கள் பிரச்சனைகள், அதாவது நிறைய பொருளாதார பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து ரிஷபராசிக்கு அதிகமாகவே இருக்கு, அதிகமாகவே இருக்கு. ஏன்னா நீண்ட வருடங்கள், மிகவும் கடந்த காலங்கள், நீண்ட காலங்கள் மிகப்பெரிய துன்பம், மிகப்பெரிய துன்பம். குடும்பம், மனைவி, தொழில், வருமானம், இதை எத்தனையோ துன்பங்களில் இருந்து ஒரு மனுஷன் படாத பாடு, அத்தனை துன்பம், எதை சொல்றதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட துன்பங்களிலிருந்து இன்னைக்கு நல்லா இருக்குமா, நாளைக்கு நல்லா இருக்குமான்னு எத்தனையோ காலத்தை கடந்து வந்துட்டீங்க. அப்படி இருக்கிற நிலையில் வந்து இப்போ ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து குரு சுக்கிரன். இந்த குரு சுக்கிரன் சுபகிரகங்கள், அதாவது தனஸ்தானத்துல குரு பகவான் இருப்பது அந்த தனத்திற்கு சில பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்யும், வருமானத்திற்கு சில பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்யும். ஆனா அதே நேரம் இந்த சுக்கிரன் உங்க ராசிக்கு அதிபதி அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நல்ல தொழில் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருந்தாலும் அடுத்து அந்த பிரச்சனை அந்த அந்த கதவை அடைச்சாலும் இன்னொரு கதவு உங்களுக்கு திறக்கப்படுகின்றது. ஏன்னா சுக்கிரன் அந்த இடத்துல வந்துடுறார். இப்ப சுக்கிரன் உங்களுக்கு தனஸ்தானத்துல இருந்து ஒரு தொழிலையும் ஒரு அதிகாரத்துவம் அந்த உத்தியோகத்தையும் நல்ல பதவியும் அதன் மூலம் ஒரு வியாபாரத்தை வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் இப்ப வலிமையா இருக்கார். உங்க ராசிக்கு எதுவே சுக்கிரன் வலிமையா இருக்கிறார். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப தனஸ்தானத்துல குரு இருப்பது நல்லது. ஆனா வந்து அவரால் வந்து சிறந்த ஒரு வருமானத்தை கொடுக்க முடியல. குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனைகள், அமைதி, சின்ன பிரச்சனைகள், சில முன்னேற்ற கூடிய சில கடன் பிரச்சனைகள் இது இருக்கத்தான் செய்யுது. புரிஞ்சுதா? கடன் வாங்கி தொழில் பண்ணி நட்டப்பட்டவங்க அதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. இதிலிருந்து கொஞ்சம் மாற்றம் வருவதற்கான ஒரு நல்ல வாரம் வந்திருக்கு. ஏன்னா இப்ப இந்த ரிஷபராசிக்கு 7, 12க்குரியவர். 7 7னா கணவரோ மனைவியோ இல்லை அவங்களால ஏற்பட்ட பிரச்சனைகளோ இல்லை பூமிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளோ இல்லை தொழில் மூலம் ஒரு விரையாதிபதி போய் 4ஆம் இடத்துல கேதுவோடு சேரும் பொழுது ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு வைத்தியம் பண்ணக்கூடிய செலவுகள் வந்துடும். இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரிவினை ஏற்படக்கூடிய நிலைகள் வந்துடும். இல்லை வீட்டில் பெரியவங்களுக்கு ஏதாவது வைத்திய செலவுகள் வந்துடும். இதெல்லாம் வந்து இப்போ அந்த வாரம் வந்து அதெல்லாம் மாறுது. அந்த ஒரு மாற்றத்தை கொடுக்குது. பல வேதனைகளிலிருந்து ஒரு விடுபடக்கூடிய நிலை உருவாகுது உங்களுக்கு. பல வேதனைகள், பல பிரச்சனைகள், பல வேதனைகள். போதும்டா பட்டதெல்லாம் போதும், இனிமேல் என்னைக்கு நல்லது நடக்கும், அப்படி வரும் இப்படி வரும்ன்றாங்க, ஒன்றும் வரமாட்டேங்குது. இதிலிருந்து ஏதாவது எங்களுக்கு நல்ல காலம் பிறக்குமா அப்படின்றதான் உங்களுடைய கேள்வி. இப்போ இந்த கேந்திரம் என்பது தொழில் முன்னேற்றம், வீடு வாசல், தொழில் முன்னேற்றம், வீடு வாசல், வாகன யோகம், கணவன் மனைவியுடைய அந்யோன்யம், சிநேகம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய, அதெல்லாம் அதுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நிலையில் தான் இந்த கேது ஆகப்பட்ட 4ஆம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து இருந்த நிலை. செவ்வாய் உங்களுக்கு விரையாதிபதி, 7 12க்குரியவர். கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது தேவையில்லாத விரயங்கள், பொருளாதார பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், இப்படிப்பட்ட பிரச்சனைகளோடு இருந்த செவ்வாய் வந்து இப்போ மாற்றம், கேதுவோடு இருந்த செவ்வாய் இப்போ மாறிட்டார். அதனால் இந்த பிரச்சனைகள்லாம் குறையும். ஒரு தலைகீழான ஒரு நல்ல மாற்றம் தான் ஏற்படுமே தவிர கடந்த காலத்தை போல் ஒரு துன்பம் தரக்கூடிய காலமாக கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. நல்ல யோகங்கள், நல்ல முன்னேற்றமான காலங்களை நீங்கள் பெறலாம். அடுத்தது இந்த உங்களுக்கு சூரியனாகப்பட்டவன் வந்து நாலாம் அதிபதியாகி புதனோடு சேர்ந்து, அதாவது 2 5க்குரிய சிலருக்கு வந்து இடம் மாற்றம், பூர்வீகத்தை ஒரு மாற்றம் செய்வதாலும், இல்லை பிள்ளையுடைய கல்விக்கு ஒரு இடம் மாற்றம் ஏற்படுவதாலும் அதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். பிள்ளையுடைய கல்விக்காக ஒரு இடம் மாற்றம், இல்லை பிள்ளை படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வீடை மாற்றக்கூடிய நிலை ஏற்படும். இல்லை உத்தியோகம், ஒரு உத்தியோக உயர்வு, உத்தியோக மாற்றம், இந்த மாற்றத்தினால் வீடே மாற்றி போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆக உங்க ரிஷபராசிக்கும் ஒரு இடமாற்றம் என்பது ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு இடமாற்றமாகவும், ஒரு வாழ்க்கையில் உயர்வு வரக்கூடிய இடமாற்றமாகவும் உறுதியாக அமையும். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப நம்ம சுக்கிரன், குரு, சூரியன், புதனை பத்தி பார்த்தாச்சு, கேது செவ்வாய் பத்தி பார்த்தாச்சு. அடுத்ததா வந்து 10ஆம் இடத்துல சனி ராகு, அந்த தொழில் ஸ்தானத்துல தனி சனி ராகு இருக்கும் பொழுது தொழிலில் பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய நிலை, உத்தியோக முன்னேற்றம், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, அதே நேரத்தில் வீடு மனை பிரச்சனைகள், சுகாதார பிரச்சனைகள், இதெல்லாம் தொடர்ந்து சில பிரச்சனைகள் இருந்தாலுமே அதுக்கு ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். சில கஷ்டங்களுக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். ஆனால் அந்த மாற்றங்கள் வரக்கூடிய காலங்கள் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வாரம் அதற்கான மாற்றங்கள் உருவாகிக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகளுடைய பிரச்சனைகள், பிள்ளையுடைய திருமண வாழ்க்கை, பிள்ளையுடைய கல்விக்கான இடம், சீட்டு கிடைக்கிறது, கல்விக்கான அதை இன்ஜினியர் ஆகும், டாக்டர் அவங்களுக்கான சீட்டு கிடைக்கிறது கொஞ்சம் தாமதங்கள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கு ஒரு அந்த வாய்ப்புகள்லாம் அதில் தாமதங்கள் ஏற்பட்டு அது திரும்ப கிடைச்சிடும். தாமதங்கள் ஏற்படும், சில அங்கிட்ட அலக்கழிப்பு. அந்த அந்த கல்வி பிள்ளைகளுக்கு கல்விக்காக சில பேர் இடம் மாற்றம் பண்ணணும்னு சொன்ன பார்த்தீங்களா, இருக்குது. சில உத்தியோக உயர்வும் ஏற்படும். அதாவது பிரச்சனையே இல்லாத மனிதர்களுக்கு எல்லாருமே பிரச்சனை இல்லாமல் போயிட முடியாது. அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வர முடியுமா? அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு நல்லா கவனிங்க. பெருமாளை வழிபட வேண்டும், பெருமாளை வழிபட வேண்டும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க, திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க, பெருமாளை வழிபட்டு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக தீரும். சரிங்களா? பெருமாளை வழிபட்டு திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. ஏன்னா செவ்வாய் வந்து இன்றைக்கி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவதால் உங்களுடைய உத்தியோகத்துக்கும் உங்கள் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திற்கும் நல்ல ஒரு எதிர்காலங்கள் சிறப்பாக ஏற்படும். சரிங்களா? ஆக இது எல்லாமே சில விஷயங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக ஜனன ஜாதகத்தில் அதுக்கான தீர்வு கிடைக்கும். ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்குது. இங்கே சொல்கிற பொது பலனோட ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு தெளிவான உங்கள் எதிர்கால பலனை பார்க்கலாம். அப்போ கீழே உள்ள நம்பரை நீங்கள் நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி எதிர்கால பலனை தெல்ல தேவை. இது வந்து சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. ஆக எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக துல்லியமாக நடக்கும்னா நடக்கும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எந்த பிரச்சனையாலும் அது சரியாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அந்த கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.